யார் யார் நம்ம குடும்பத்தில் ஒவ்வொன்றா வருது, ஒரு க ஒவ்வொரு கஷ்டமாக வருது, ஒரு பிரச்சனையை தீர்த்துட்டு வீட்டுக்குள்ளே அப்பாடான்னு நிம்மதியாக வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா அடுத்த பிரச்சனை வாசலில் ரெடியாக நிற்கும். இந்த மாதிரி குடும்பங்கள் எத்தனையோ சின்ன ரத்தம் சிந்துவாங்க, ரத்த கண்ணீர் சிந்துவாங்க. அதாவது பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும்னு அந்த முன்னோர்கள் அந்த வாக்கு பொய்யாகாது. ஒரு மனுஷன் நல்லா இருக்கையில நல்லா மேலே மேலே போய்கிட்டே இருப்பேன். ஒரு நேரம் சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களே, நல்லா வாழ்ந்த குடும்பங்கள் கூட பத்து பேர் கையெடுத்து ரோட்டில் போகும்போது கையெடுத்து கும்பிட்டுவங்க கூட கண்ணீர் சிந்தக்கூடிய நிலைமை உருவாகும். அந்த மாதிரி கிரகங்கள் வந்து உருவாக்கிவிடும். அந்த மாதிரி யார் யார் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தோஷம் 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 பீடை பிணி விரிதலை அழுகுரல் நீங்கா பிணியில யார் யார் சிக்கிருக்கீங்களோ, இவங்க மட்டும் இல்லை, நல்லா படிச்சிருப்பாங்க, டேலண்டா இருப்பாங்க, ஆனால் வேலை வாய்ப்பு இருந்த இடத்துல இருப்பாங்க, மேலே வரவே முடியாது. இவங்களை விட கீழே இருக்கிறவன் மக்களிஸ்டா இருப்பேன், காமுட்டாளா இருப்பேன், அவன் மேலே போயிருவேன். ஏன்னா அவனுடைய கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால. அது ஒரு தோஷம். அது மட்டும் இல்ல, கோடி கோடியா பணம் இருந்தாலும், நல்லா பாருங்க, கோடி கோடியா பணம் இருந்தாலும் அதிகமா படிச்சிருந்தாலும் ஒரு பெண் கிடைக்காம இல்ல குழந்தை இல்லாம இந்த மாதிரி தோஷங்கள் எவ்வளவு இருந்தாலும் அதை நீக்கிறதுக்கு நீங்க எத்தனையோ தடவை எத்தனையோ தடவை போய் ஜாதகம் பார்க்க, ஒவ்வொரு ரொம்ப பேர் ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட மெண்டலா இருப்பாங்க. ஓ இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, வேற யார்கிட்டயே பார்ப்போம், இப்படி நோட்டை தூக்கிக்கிட்டே தெரிவாங்க வாழ்க்கை பூரா. இவங்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு என்ன அப்படின்னா, நீங்க என்ன செய்றீங்க, உங்களுக்கு புற்று மண், அதாவது புற்று மண்ணை நீங்க எடுத்து அந்த புற்று மண்ணை, அதாவது தயவு செய்து உங்களுடைய தோஷத்தை போக்குறதுக்கு உயிரோட கரையான்கள் இருக்கிற புத்தை உடைச்சிடாதீங்க. அப்படியே உயிரோட இருந்தாலும் கொஞ்சம் ஓரத்துல எடுங்க. ஆனா அந்த புத்து, அதாவது கரையான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற புத்துல அது மேல போய் உடைச்சு விடாதீங்க. உங்களுடைய தோசை நீக்கிறதுக்கு மேற்கொண்டு தோஷத்தை வாங்கிடாதீங்க. அதனால சைடுல எடுங்க. அதாவது மண் தேஞ்சு ரொம்ப நாளாகி போய் கொஞ்சம் ஒதுக்க அதே இடத்துல புற்றுலே கொஞ்சம் ஒதுக்குப்புறமா இருக்கிற இடத்துல அதுக்கு தொல்லை கொடுக்காம எடுங்க. ஏன்னா கரையான் தானே அப்படின்னு அதை மட்டமா நினைச்சிடாதீங்க. காரணம், அது மேக்சிமம் ஒரு நூறு வருஷம் கூட வாழும் அந்த இடத்துல வாழுது. அதுக்கு ஒரு வீடு, அப்ப குடியிருக்கிற வீட்டை நம்ம வந்து அது நம்ம டேமேஜ் பண்ணிடக்கூடாது. ஒரு சிலர் காசுக்கு ஆசைப்பட்டு பண்ணி வித்துக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பாவ செயல். நீங்க என்ன செய்றீங்க, உங்களுடைய ஆ அதாவது ஆறாவது நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போய் அந்த புத்துக்கு அது வந்து நீங்க கோயிலா வழிபட வேண்டாம். அந்த புற்று மண்ணை எடுக்கும்போது ஒரு ஒரு கற்பூரம் தெளிங்க, ஒரு கொஞ்சோண்டு மஞ்சள் தண்ணியை கொண்டு போய் தெளிச்சுட்டு உன்னுடைய இது நான் எடுத்துக்கிறேன், உன்னுடைய மண்ணை எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு தீப ஒரு சூடத்தை பொருத்தி அங்கே சாமியை கும்பிட்டுவிட்டு அப்புறம் நீங்க புற்று அந்த மண்ணை எடுத்து கொண்டாந்து நீங்க என்ன செய்ய, உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம் அன்னைக்கு அதை எடுத்து கொண்டாந்து என்ன செய்ய, தண்ணியில கரைங்க. கரைச்சு அதை அப்படியே பூசக்கூடாது, வடிகட்டி பாருங்க. ஏன்னா அதுல முள்ளு கல் இதுக்கெல்லாம் கொண்டு போய் வச்சுப்புறோம். சப்போஸ் பாதுகாப்புக்காக முள்ளை கூட கொண்டு போய் சொருகி வச்சிருக்கோம் அந்த கரையான். அதனால நீங்க இதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா கண்ணாடி கிண்ணாடி எதுவுமே இல்லாம நல்லா ஊற வச்சு தண்ணியில அலசி ஒரு துணியில வடிகட்டுங்க. இல்ல ஒரு சல்லடையில வடிகட்டி எடுத்து தனியா வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு அதோட கஸ்தூரி மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் ஒரு இருபத்தஞ்சு கிராம் சேருங்க. நன்னாரி வேர் ஒரு இருபத்தஞ்சு கிராம், வெட்டி வேர் இருபத்தஞ்சு கிராம். இது இந்த வேருக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னா நல்லா பாருங்க, நம்ம உடம்பில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜிகளை வெளியேற்றி நல்ல ஆறாவை உள்ளுக்கு கொண்டு வர்றதுல நம்பர் ஒன் நன்னாரி. அதனாலதான் நீங்க போய் எந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ற இடத்துல பாருங்க, அண்டா நிறைய தண்ணி வச்சு அந்த கலசங்கள்ல பூரா தண்ணி ஊத்தும் போது இந்த எது இந்த நன்னாரி வேரையும் வெட்டி வேரையும் முதல்ல போடுவாங்க. இந்த வெட்டி வேரினுடைய வாசத்துக்கு தெய்வங்கள் பூரா கட அருள் கிடைக்கும். சோ தெய்வத்தினுடைய வசியம் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த நன்னாரி வேருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சாக்கடைகள் வந்து தெய்வங்கள் குடியிருக்காது, நறுமணம் இருக்கிற இடத்துலதான் தெய்வங்கள் வரும். ஸோ அந்த அடிப்படையில இந்த நன்னாரி வேர், வெட்டி வேர் இதை அந்த தண்ணியில அந்த தண்ணியில ஊற போட்டு அந்த சாறுல இந்த கரையான் புற்றில இருந்து கொண்டு வந்ததை நீங்க கரைச்சு வடிகட்டி எடுத்து உங்க உடம்புல, அதாவது ரெண்டரை மணி நேரம், என்னடா யாருமே இப்படி சொல்லல, ஒரு அஞ்சு நிமிஷத்துல நாங்க குளிச்சுட்டு ஆபீஸ்க்கு போறவங்க ரெண்டரை மணி நேரம் எதுக்குடா இருக்கிறது அப்படின்னா அது ஒரு கணக்கு இருக்கு. ஒரு ஜாமம் ரெண்டு ஜாமம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அப்ப ஒரு ஜாமம் அதாவது ரெண்டரை மணி நேரம் உடம்புல பூசி உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பூசிட்டு நீங்க அப்புறம் பிறகு குளிச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குளிக்கிறத கூட தயவு செய்து வீட்டுக்கு வெளியில, வீட்டுக்கு உள்ள எல்லாரும் பாத்ரூமுக்குள்ளாலே குளிப்பிய, இதை மட்டும் இந்த தோஷத்தை விளக்குறதா நீங்க நினைச்சுக்கிட்டு என்ன செய்றீங்க, வீட்டுக்கு வெளியில வச்சு குளிங்க முடிஞ்சா. இல்ல பிரம்ம முகூர்த்தத்துல நேரத்துல செஞ்சாலும் சரி, இல்ல உங்களுக்கு சந்தர்ப்பம் எப்ப கிடைக்குதோ அப்ப இருந்தாலும் சரி, இது மாதிரி செய்யுங்க. இது மாதிரி செய்யறதுனால கண்டிப்பா நூத்துக்கு நூறு சதவீதம் கிடைக்கலைனாலும் ஒரு கண்டிப்பா ஐம்பது சதவீதம் கிடைக்கும். நீங்க எத்தனையோ ஜாதகக்காரர்கள்ட்ட நோட்டை நோட்டை தூக்கிட்டு காசி போ, ராமேஸ்வரம் போ, அங்கே போ, இங்கே போன்னு சொல்லி தீர்க்க முடியாத தோஷங்களை இந்த புற்று மண் குளியல் கண்டிப்பா போக்கும். இதை நம்பிக்கை உள்ளவங்க நம்பிக்கையோட நான் சொல்றபடி செய்யுங்க. கண்டிப்பா நூறு சதவீதம் பலன் கிடைக்கலைனாலும் கண்டிப்பா ஐம்பது சதவீதம் பலன் கிடைக்கும். ஆனால் அந்த கரையான் வாழக்கூடிய புற்றுக்கு தொல்லை கொடுத்துறாதீங்க. கரையான் தானே அப்படின்னு அதை மட்டமா நினைச்சிடாதீங்க. இந்த செய்தி மற்றவங்களுக்கும் போய் சொல்றதுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.